கீர்த்தனை 288. இந்த பாடல் உனக்கு ஆறுதலாக இருக்கும் என்று தன்னுடைய மகளுக்காக இதை அவர் எழுதினார். அதில் என்னன்னா, அவர் உனக்கென்ன குறை மகளேன்னு சொல்லிட்டு தான் அவர் எழுதி கொடுத்தாராம். இந்த கிறிஸ்தவ கீர்த்தனை பதிப்பு வரும்பொழுது நடுவில் யாரோ இதை மகனேன்னு மாற்றிட்டாங்களாம். மகளேன்றதை மகனேன்னு மாற்றுறதா சரித்திரம் சொல்லுது. அப்போ நம்ம இன்னைக்கு எல்லாரும் மகளேன்னு பாடலாம். மேல்ஸ் யாரும் கோச்சிக்கூடாது, சரியா? ஆண்கள் யாரும் கோச்சிக்கூடாது. மகளேன்னு பாடுவோம். ரெண்டாவது அடி பாடுவோம். கடல் தனக்கதிகாரி கர்த்தரென்றறிவாயே, கடல் தனக்கதிகாரி.